வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
என்னக்கா இந்த வாழைக்கன்று எல்லாம் வந்து எல்லாமே சாக்கிலாக்கி எங்கக்கா கொண்டு போகிறீங்க? பார்த்த எல்லாமே ஒரு சின்ன சைஸாக இருக்காக்கா.
ஆமாம் தம்பி, நான் ஒரு விவசாயிகிட்ட இருந்து வாங்கினேன். எனக்கு என்னப்பா தெரியும் இந்த கன்றுகளை பற்றி? சரி, இது தரமான கன்று இல்லையாப்பா?
அக்கா கொஞ்சம் தரமான கன்று தான் அக்கா. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஒரு மட்டம் சைஸு கண்ணை எடுத்தால் தான் வந்து நமக்கு வந்து அதிக விளைச்சலை கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த கன்று தேர்வு செய்கிறது தான் அக்கா முக்கியம். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து சின்ன கன்று தான் எடுத்திருக்கீங்க. அந்த சின்ன கன்றை எடுக்கும்போது இது வந்து சில டைமும் கொஞ்சம் நாட்கள் அதிகமாகும். நீங்கள் தரமான ஒரு மட்டம் சைஸு கண்ணை எடுத்துன்னு பார்க்கும்போது கரெக்டாக அந்த 10 மாதத்தில் வந்து அறுவடை முடிஞ்சு உங்களுக்கு பலனை வந்து எடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையாக்கா. அதனால தான் பார்க்கும்போது அந்த கன்று தேர்வு தான் முக்கியம்.
சரிப்பா, கன்று தேர்வு முக்கியம்னு சொன்னேன். இந்த கன்று தேர்வை நான் எப்படி பண்ணுறது? எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு எப்படிப்பா தெரியும்? இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நான் யாரை அணுகலாம்ப்பா?
அதுக்கு தான் அக்கா சில விவசாயிகள் வந்து அவங்க வந்து அந்த கன்று தேர்வு, அதே போல் வந்து அந்த தோட்டத்தை வந்து பராமரிக்கிறது, அதே போல் பார்க்கும்போது அந்த கொலையை வந்து எப்படி சந்தைப்படுத்துன்னு பற்றி வந்து சில விஷயங்களை வந்து சில விவசாயிகள் பேசுவாங்கக்கா. அந்த விவசாயிகள் பேசுகிறத அந்த நிகழ்ச்சியை கேட்டால் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வாய்ப்பு இருக்காக்கா.
ஓ அப்படியா, சரிப்பா. இந்த விஷயங்களை நானும் தெரிஞ்சுக்கலன்னா நான் என்ன பண்ணணும்? யாரை கேட்கணும் இதை பற்றி?
அக்கா அதுக்கு தான் இன்னைக்கு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் வந்து ஏத்தன் வாழை சாகுபடியும் அதை வந்து எப்படி சந்தைப்படுத்துதல் குறித்து கம்பளாரை சார்ந்த ஹைச் மெர்லின் அவங்க வந்து பேசுகிறதை கேளுங்கக்கா.
சரிப்பா, நீ சொன்னது நல்லதா போச்சு. நானும் இந்த விஷயத்த இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில் கேட்குறேன். கன்று தேர்வு முதல் சந்தைப்படுத்துறது வரைக்கும் எல்லா விஷயத்தையும் அவர் சொல்றாருலாப்பா. கண்டிப்பா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட பேசுறேன், சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் அனுபவம் இருக்கும்?
ஆக்சுவலி நான் வந்து லாஸ்ட் 5 இயர்ஸாக தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி இப்போ அனுபவம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 இயர்ஸாக தான் இருக்கும். என்னுடைய அப்பா இட்டு அப்படி பண்ணுறது. ஆனால் ஓனாக பண்ணுறது ஒரு 5-7 இயர்ஸாக தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, கிட்டத்தட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து விவசாயம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள் தான் ஆகும். அதுக்கு முன்னாடின்னு பார்க்கும்போது உங்கள் அப்பா வந்து விவசாயம் செய்கிறாங்க, அவங்க கூட வந்து நீங்கள் அந்த தொழிலை வந்து ஈடுபட காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம். ஈடுபட்டு ஆமாம்.
இப்போ வயதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வயதாகுது?
ஏன்னா 42 இயர்ஸ் ஆகுது.
எதோட படிச்சிருக்கீங்க?
நான் காமர்ஸ் முடிச்சிருக்கேன்.
முடிச்சுட்டு ஏதாவது வேலைகள் அந்த மாதிரி பார்த்தீங்களா?
இந்த ஆர்ஓ டெக்னீஷியனாக இருக்கேன். ப்ளஸ் சைடில் விவசாயம்.
ம். இப்போ உங்களுக்கு நிலம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்குது?
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பக்கத்தில் நிலம் இருக்கும். மீதியெல்லாம் குத்தகை எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
அது வந்து குத்தகைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கரில் எடுத்து பண்ணுறீங்க?
அதுவும் ஒரு ஏக்கர் பக்கத்தில் இருக்கும்.
இருக்குது. அப்போ வந்து கிட்டத்தட்டன்னு பார்க்கும்போது ஒரு 2 ஏக்கரில் வந்து நீங்கள் வந்து விவசாயம் செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் பயிர்னு பார்க்கும்போது எந்த பயிர்கள் போட்டிருக்கீங்க?
எல்லாமே வாழை தான்.
ஆ.
நேந்திரம் வாழை போட்டிருக்கோம்.
ம்.
அப்புறம் ரஸ்தாளி போட்டிருக்கோம். ரெண்டும் வாழை தான்.
எல்லாமே வந்து வாழை தான். இப்போ ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எவ்வளோ ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
ஏக்கர் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் போட்டிருப்போம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ வாழைகள் இருக்கும்?
ஒரு 1000 1500 வாழைக்கு இருக்கும்.
அது வந்து தொடர்ச்சியாட்டே நீங்கள் அந்த நிலத்தில் வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்கிறீங்களா, இல்லை மாற்றி மாற்றி அந்த பயிர்களை வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறதானே?
அதாவது ஒரு 3 இயர்ஸ் ஏற்றம் போட்டேன்னா அடுத்த ரஸ்தாளி போட்டுருவோம். கொஞ்சம் வறட்சியான மண்ணில் வந்து ரஸ்தாளி போட்டு நல்லாயிருக்கும்.
ம்.
அப்புறம் வந்து கொஞ்சம் கூட பெட்டராக இருந்துச்சுன்னா மண் செவ்வாழை போடுவோம் அதில்.
அதில் வந்து நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் அந்த மண் பரிசோதனை அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
இல்லை, ஆக்சுவலி நாங்கள் பண்ணது கிடையாது. என்னுடைய அப்பா பண்ணியிருக்காரு.
ம்.
நான் இந்த வாட்டி பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் பண்ணலை.
ம்.
பின்ன ஒரு விதம் மண்ணை பார்த்தாலே தெரியும் நமக்கு, அந்த வாழையோட வளர்ச்சியை பார்த்தாலே தெரியும். அதுக்கு கணக்காக நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதுதான்.
இருந்தாலும் வந்து நம்ம வந்து நிலத்தில் வந்து கன்று தேர்வு செய்கிறதுன்னு பார்க்கும்போது முக்கியம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து எங்கேருந்து நீங்கள் அந்த கன்றுகளை வந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
கட்டாயம். மேக்ஸிமம் கன்று வந்து நம்மளுடைய கன்று இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் நான் இப்போ எடுத்தது வந்து நம்ம தர்சனம் தோப்புன்னு இங்கே நாகர்கோவில் பக்கத்தில் இருந்து தான் எடுத்தேன். அதாவது எப்படி பண்ணுவேன்னா, 1500 வாழை பிளான்ட் போடுறேன்னா அது 3 ஸ்டேஜில் போடுவோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு ஆவணி புரட்டாசி மாதம் ஒரு பிளான்ட் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐப்பசியில் போடுவோம். இப்போ லாஸ்ட்டாக போட்ட கார்த்திகை. இப்போ இந்த கார்த்திகையில் போடுற பிளான்ட் பார்த்திங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் இயர் நமக்கு வந்து இதில் உள்ள கன்று எடுப்போம். புரட்டாசி மாதம் போடுற கன்று வந்து நமக்கு கிடைக்காது, அது வந்து வேஸ்ட்டாக போகும்.
ம்.
இல்லைன்னா யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதாவது இப்போ கார்த்திகையில் போட்ட கன்று நமக்கு கிடைக்கும்.
அப்போ நீங்கள் வந்து அந்த பயிர் சாகுபடி செய்யணும்னு பார்க்கும்போது இந்த பயிர் சுழற்சி கிட்டத்தட்ட ஒரு 3 டைமாட்டு நீங்கள் பயிர் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்
நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் அந்த கன்று தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து திருசனங்கோப்பிலேருந்து வந்து அந்த கன்றுகளை தேர்வு செய்கிறீங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது வந்து நீங்கள் போய் அந்த கன்றுகளை தேர்வு செய்கிறதா, இல்லை வந்து விவசாயிகள் வந்து அங்கே விற்பனை வச்சுருப்பாங்க அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்கள்ட்ட சொல்லி அவங்க அனுப்பி விட்டுரு அந்த மாதிரி கன்றுகளை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறதானா?
இல்லை, ஆக்சுவலி அப்படி இல்லை கிடையாது. விவசாயிகள்கிட்ட எடுக்கிறது கிடையாது. வியாபாரின்னு சொல்லுவாங்க. அவன் வந்து டோட்டலாக எடுத்துருவான் அந்த கண்ணை.
ம்.
எடுத்து அவன் பிடுங்கி ஒரு இடத்துல கூட்டிகிட்டு இருப்பான். அதுலேருந்து நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறது.
ம். அது வந்து நீங்கள் போய் தான் எடுக்கிறது.
சில நாங்களும் போவோம், அவனும் கொண்டுருவோம்.
எப்படி அந்த தரமான கன்றுகளை வந்து நீங்கள் பார்த்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
மேக்ஸிமம் நம்ம ஓன் கன்றுனா தரமான கன்று எடுக்கலாம்.
ம்.
இப்போ நாங்கள் இங்கே வந்து எடுக்கிற கன்று வந்து தரமான கன்றுன்னு சொல்ல முடியாது.
அதுலேயும் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கும். ஏன்னா வேறு கண் இல்லாத பட்சத்தில் வந்து எடுக்கிறது தான். கண்ணு நமக்கு சொந்த கண்ணு இருந்தோன்னா எடுக்கவே மாட்டோம்.
ம். இருந்தாலும் கூட நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஏற்கனவே வந்து உங்கள் நிலத்திலே வந்து அந்த ஏத்தன் வாழை சாகுபடி செய்றீங்க. அதுலேருந்து கூட வந்து நீங்கள் கன்றுகளை வந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க.
ஆமாம்,
அப்படி நீங்கள் அந்த கன்றுகளை வந்து தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது இப்போ ஏற்கனவே வந்து அறுவடை முடிஞ்ச ஒரு தாய் வாழை அதுலேருந்து சுற்றிலும் பார்க்கும்போது பக்க கன்றுகள் இருக்கும். எத்தனை கன்றுகள் வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 5 கன்று இருக்குன்னு சொன்னால் 5 கண்ணில் வந்து எல்லா கண்ணும் எடுக்க மாட்டோம். அதாவது கண்ணுக்கு கண்ணு படைச்சிருக்கும். அதாவது ஒரு கண்ணு இருக்குன்னா அது ரொம்ப, அதாவது அதான் ஃபஸ்ட்டு, அதாவது மூத்த கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த கண்ணை எடுக்க மாட்டோம். இளங்கண்ணாக இருக்கும், அதாவது லேட்டஸ்ட்டாக அது படைச்சி வர்றது கொஞ்சம் நல்லா பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்கும், அதை மட்டும் தான் எடுப்போம். பெரிய கண் எடுத்தாச்சுன்னா நமக்கு வந்து அது ஈல்டு நல்லா கிடைக்காது. அதான் எடுக்கிறது.
இடமட்ட கன்றுகளை வந்து நம்ம தேர்வு செய்கிறது நல்லது.
ஆமாம்,
கிட்டத்தட்ட எத்தனை கன்றுகள் வரை எடுக்கிறீங்க?
மூத்த வாழைக்கண்ணை தவிர மீதி எல்லாமே எடுத்துருவோம்.
இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது அந்த நிலத்தை வந்து நீங்கள் பண்படுத்தணும்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து இயந்திரம் மூலம் அந்த மாதிரி பண்படுத்துறதா இல்லை வந்து ஆள் வச்சு நீங்கள் வந்து மண்வெட்டி மூலம் வந்து நீங்கள் அதை வந்து நிலத்தை வந்து பண்படுத்தி எடுக்கிறதுனா?
இல்லை, ஆள் வச்சு மண்வெட்டி மூலம் பயன்படுத்துகிறது தான். எங்கள் ஏரியாவில் இயந்திரம் வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்களுக்கு வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனாக இருக்கும். ஒரு வயல் கீழே இருக்கும், ஒரு வயல் மேலே இருக்கும். ரோடு ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆள் மண்வெட்டி தான்.
ஆள் வச்சு தான் வந்து நீங்கள் வந்து நிலத்தை வந்து பண்படுத்துறீங்க.
ஆமாம், கட்டாயம். ஆமாம்,
இப்போ அந்த கன்று தேர்வு ஏற்கனவே வந்து தேர்வு பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ அந்த நிலத்தில் அந்த கன்றுகளை நடணும் பார்க்கும்போது எவ்வளோ அடி இடைவெளி கொடுத்து நீங்கள் நடுறீங்க? என்ன அளவு அந்த குழிகள் எடுக்க வேண்டிய இருக்கும்?
ஆக்சுவலி குழி பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுங்க சைஸ் பார்த்து தான். அதுக்கு தண்டு பகுதி மொத்தம் உள்ளே போயிடணும். பெரிய கண்ணுன்னா பெரிய குழியாக இருக்கும், சின்ன கண்ணுனா சின்ன குழியாக தான் இருக்கும். இப்போ சின்ன குழியில் பெரிய கண்ணை கொண்டு வச்சாலும் நல்லா இருக்காது, பெரிய குழியில் சின்ன கொண்டு வச்சாலும் நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு வாழை கண்ணு நடுவும், கண்ணு தேர்ச்சியும் தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாழைக்கும் ஒரு டைப் இருக்குது. இப்போ ஏத்தம் வாழை பார்த்தீங்கன்னா 5 to 5.5 அடி, ரஸ்தாளி பார்த்தீங்கன்னா 6 to 6.5 அடி, செவ்வாழை பார்த்தீங்கன்னா 7 to 7.5 அடி, 8 அடி கூட போடலாம். அப்படி போட்டால் தான் நல்ல பெனிஃபிட். அதாவது வாழைக்கு வாழை தட்டாமல் இருக்கணும்,
கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 to 5.5 அடி வந்து ஏத்தன் வாழைக்கு வந்து இடைவெளி கொடுக்குறீங்க.
கொடுக்கணும். ஆமாம்,
நட்டையிலேருந்து ஊடு பயிர் அந்த மாதிரி சாகுபடி செய்றீங்களா?
ஊடு பயிர் போடுவாங்க, வெள்ளரி போடுவாங்க, வெண்டை போடுவாங்க, கத்தரி போடுவாங்க, பாகை போடுவாங்க. அது அவங்கவுங்க வசதியை பொறுத்து தான்.
நீங்கள் எந்த மாதிரி ஊடு பயிர்கள் வந்து சாகுபடி செய்றீங்க?
நான் வெள்ளரி போட்டிருக்கேன், சுற்றி வேலி மாதிரி பாகை போட்டிருக்கேன், அப்புறம் கொஞ்சம் வெண்டை போட்டிருக்கேன்.
அப்போ வெள்ளரி, வெண்டை, பாகல் வந்து போட்டிருக்கீங்க.
இந்த பாவைச்செடி. ஆமாம் ஆமாம்,
பாகல்னு பார்க்கும்போது நாட்டு பாகல் போட்டிருக்கீங்களா?
நாட்டு பாகல் தான். வெண்டையும் நாட்டன் வெண்டை தான். அப்புறம் வெள்ளரி வந்து கேரளா இனம்னு சொல்லுவாங்க, அந்த இதுவும்.
அது அந்த ஊடு பயிரை பொறுத்தவரை பார்க்க வந்து நம்ம அந்த ஏத்தன் வாழை சாகுபடிக்கு இடையில வந்து எத்தனை மாதங்கள் வந்து நம்ம ஊடு பயிர் சாகுபடி செய்யலாம்?
ஆக்சுவலி 3 மந்த்ஸுக்குள்ளாடி ஊடு பயிர் முடிஞ்சிடணும். ஆக்சுவலி 3 to 4 மந்த்ஸில் தான் அந்த கரு உற்பத்தி ஆகும் அந்த தாரோட. அதுக்கு முன்னாடி நம்ம ஊடு பயிரை அதை முடிச்சிடணும். இல்லைன்னா வந்து நமக்கு அந்த ஈல்டு நல்லா கிடைக்காது. நம்ம வந்து ஒரு பிளான்ட் நடுறோம்னா இதுலேருந்து 15 டேஸுக்குள்ளாடி ஊடு பயிர் போட்டுறணும். அப்போ தான் நமக்கு 3 மந்த்ஸுக்குள்ளாடி இது வந்து நமக்கு அறுவடை கிடைக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா நல்லா இருக்காது. அதாவது வாழையோட ஈல்டு நல்லா இருக்காது. ஊடு பயிர் வந்து என்ன பெனிஃபிட்னா இதனால நமக்கு வந்து அந்த ஒரு வாழைக்கு வேலை செய்கிற காசு சில பேருக்கு கிடைக்கும்.
மிச்சப்படுத்தலாம்.
மிச்சப்படுத்தலாம், கன்ஃபார்மாக மிச்சப்படுத்தலாம். வாழையும் வந்து இப்போ நம்ம உரம் போட வேணாம் தேவையில்லை. இப்போ நம்ம ஊடு பயிர் போட்டாச்சுன்னா வாழை உரம் போட வேண்டிய தேவையில்லை. அது வந்து கொஞ்சம் ஒரு 3 மந்த்ஸு வளர்ச்சிக்கு வந்து அது வந்துடும், கரெக்ட் வந்துடும். இதே இது ஊடு பயிர் பண்ணலைன்னா நம்ம அதுக்கு வாழைக்கு தனியாக உரம் போடணும்.
ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது இது எத்தனை மாதத்தை பயிர்?
அதாவது இது வந்து மாதத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. இப்போது கார்த்திகை மாதம் போடுற பயிர் பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதத்தில் அதுக்கு தார் வந்துடும். மார்கழியில் போடுறது அப்படி 4 to 4.5 5 மாதத்துக்கு வந்துடும். இது ஆவணி புரட்டாசி அந்த டைமில் போடுறது பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆகும்.
இல்லை, என்ன காரணத்துக்காகன்னு பார்க்கும்போது அந்த மாதங்கள் வந்து அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்குது.
இப்போது ஆவணி புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா நம்மளும் ஏதோ மழை டைமாக இருக்கும். மழை டைமில் வந்து அந்த கண் வந்து தேர்ச்சி பெற்று வரணும் ரொம்ப கஷ்டம். இப்போ போடுற பிளான்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா மழை தண்ணினாலேயோ மழை தண்ணி பெரியோ எந்த ப்ராப்ளம் வராது, அது குயிக்காக வந்துடும். இது வந்து அப்படி கிடையாது, கொஞ்சம் உட்கார்ந்து தான் வரும். ஆவணி புரட்டாசியில் போடுறதெல்லாம் மழை இருக்கிறதுனால.
அந்த மழை இருக்கிற டைமில்.
பின்ன அது வந்து கிளைமேட்டை பொறுத்தும் அது வந்து ஒரு 7 மாதம் வரை போயிடும். அதுக்கு நாட்கள் அதிகமாகும்.
நாட்கள் அதிகமாக இருக்கும்.
பின்ன நாட்கள் அதிகமாக வந்து ஈல்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னா ஈல்டு நல்லாயிருக்கும்.
இப்போ நட்டையிலேருந்து எத்தனை உரங்கள் கொடுக்குறீங்க?
இப்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மந்தில் வந்து இப்போது கெமிக்கல் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா யூரியா போடுவாங்க. ரெண்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா யூரியாயும் பைட்டம் பாசம் போடுவாங்க. மூணாவது மாதம் பார்த்தீங்கன்னா யூரியாயும் பைட்டம் பாசம் பொட்டாசும் போடுவாங்க. நாலாவது மாதமும் யூரியாயும் பைட்டம் பாசம் பொட்டாசும் போடுவாங்க.
நீங்கள் அந்த கெமிக்கல் முறையில் தான் உரங்கள் கொடுக்குறீங்க.
கெமிக்கலும் பண்ணுவோம், ஆர்கானிக்கும் பண்ணுவோம். ஆர்கானிக் முறையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹியூமிக் ஆசிட் கொடுப்பாங்க. அடுத்து வந்து மீன் அமிலம் கொடுப்பாங்க ரெண்டாவது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ஆர்கானிக் பொட்டாஸ் இருக்குது, அது கொடுப்பாங்க. அது 2 ஸ்டேஜ் 2 கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து நோய் தாக்குதலுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது சாணிகள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
சாணிகள் கொடுப்போம். 2.5 to 3.5 மாதத்துக்குள்ளாடி சாணி கொடுத்துருவோம்.
இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து அந்த ஊடு பயிர் சாகுபடி செய்திருப்பீங்க. இதே இந்த வாழைக்கு உரம் கொடுக்கன்னு பார்க்கும்போது எப்படி கொடுக்குறீங்க? இப்போ ஏற்கனவே வந்து நம்ம வெள்ளரி சாகுபடி செய்யும்போது அதை சுற்றிலும் நம்ம போய் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது
எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கால் வாழை வயலுக்குள்ளாடி தான் நாங்கள் வாழை போட்டுருவோம்.
ம்
அப்போ வந்து நமக்கு அந்த இடைவெளி இருக்கும், நம்ம போகிறதுக்கு இடைவெளி இருக்கும். அதில் போவோம்.
ம் அந்த தண்ணி தேங்கி நிற்க அளவுக்கு.
ஆமாம், தேங்கி நிற்கிற அந்த வழியிலே நாங்கள் போயிடுவோம். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும், என்னாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் பழக்கத்தில் இருந்துடும். அது
அப்போ அந்த 3 மாதம் அந்த ஊடு பயிர் அறுவடை முடிஞ்சு அந்த கொடிகளெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
கொடிகளை வந்து வாழைக்கு மூட்டில் வைக்க மாட்டோம்.
ம்
ஏன்னா வாழையை மூட்டில் வச்சா சிலப்போ இதனால வந்து வாழைக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மட்கி போகாது குயிக்காக.
ம்
இப்போ வெள்ளரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து மட்கி போனால் ஒரு 6 months வரை ஆகும். அப்போ வந்து நம்ம வாழை வந்து மேலே வராது, அந்த வாழையை பக்கத்தில் தான் போட்டுருவோம். அது ஆட்டோமேட்டிக்காக மக்கி போயிடும். நம்ம வந்து வாழைக்கு வைக்க மாட்டோம். அது வந்து சாணியும் மக்கி போகிற ஸ்டேஜில் தான் இருக்கும். அது
ம் சாணியில் பொறுத்த எங்கேருந்து எடுக்கிறீங்க?
இப்போ சாணி வந்து நாங்கள் எடுக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி பணக்குடி அந்த ஏரியாவில் எடுக்கிறோம். இந்த மந்தை சாணகின்னு சொல்லுவாங்க, மாட்டு மந்தை இருக்குல்ல, அங்கேருந்து வர மேய்ச்சல் விடுற மாடா அந்த சாணி தான் எடுக்கிறது.
மேய்ச்சலுக்கு விட்டுருப்பாங்க. அங்கேருந்து மொத்தமாக எடுத்துருவீங்க.
மொத்தமாக எடுத்துருவோம். இன்றைக்கி ரேட்டு பார்த்திங்கன்னா மந்தை சாணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 22,000 23,000 ஒரு டிம்போ
1000. ம் அது வந்து ஆரம்பத்தில் நீங்கள் தோட்டத்தில் கொண்டு அடிச்சிருவீங்க.
அடிச்சிடும். மேக்ஸிமம் அதான் பண்ணுவாங்க. அது எதனால பண்ணுறாங்கன்னா இது கொஞ்சம் பவுடர் ஸ்டேஜில் இருக்கும், ஈரமாக இருக்கிறது நமக்கு அதை எடுக்கிறதுக்கும் சரி வேலைகள்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குயிக்காக வந்து அதை அதுக்கு பெனிஃபிட் அதை எடுத்துரும்.
ம்
இதே நம்ம ஒரு ஏரியாவில் உள்ள அந்த பச்சை சாணி வைக்கணும், அதை நம்ம காய வைக்கணும், அதை பவுடர் ஆக்கணும், நிறைய ப்ராசஸ் இருக்குது அதில்.
ம் அதனால் வந்து நீங்கள் வந்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து அந்த சாணி உரங்களை எடுக்கிறீங்க. இதே இது நீங்கள் பார்க்கும்போது இப்போ பராமரிப்பு முறை வந்து முக்கியத்துவம் எப்படி பராமரிக்கிறீங்க இப்போ அந்த அறுவடை வர?
இந்த வாழையை பொறுத்தவரையில் நோய் தாக்குறதல் தான் இம்பார்ட்டன்ட். நம்ம உரம் போடுறது அதுக்கு சாணி வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் மெயின் வந்து நோயிலிருந்து அதை பாதுகாக்கிறது தான். நம்ம வந்து அதில் வந்து வண்டு தாக்குதல்லாம் இருக்கும், வண்டு தாக்குதல் இருக்கும். அதை கூட நம்ம பூச்சி மருந்து அடித்தும் சரி, வேறு பூச்சி விரட்டின்னு இருக்குது ஆர்கானிக் சைடில், அதை வச்சு கூட நம்ம அதை கிளியர் பண்ணிடலாம். ஆனால் வந்து இதுக்கு வந்து வாடல் நோய் விழும். 4வது மாதம் இல்லைன்னா நான் சொன்னேன்ல, ஒரு 3 to 5வது மாதத்துக்குள்ளாடி வாடல் நோய் விழும். அந்த வாடல் நோய் மட்டும்தான் விழாமல் பார்க்கணும்.
அந்த வாடல் நோயின் அறிகுறின்னு பார்க்கும்போது அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்?
அது வந்து வாழை இலையெல்லாம் வந்து ரொம்ப எல்லோயிஸ் ஆயிரும். அப்புறம் வந்து அந்த வாழையோட கண் இருக்குல்ல, அந்த கண் வந்து அழுகி போகும். அப்போ வந்து அதிலே கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு வாடல் விழுந்துட்டு இருக்குது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அப்போ வந்து அதுக்குள்ளே போய் நம்ம கொடுக்கணும். கெமிக்கல் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபங்கிசைடுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஆர்கானிக் சைடில் பார்த்தீங்கன்னா சூடோமோனபாஸு, அசோஸ்பைர்லம், டெரிகோடர்மான்னு சொல்லிட்டு இந்த பெரிடி அந்த 3.
சரி, இந்த மாதிரி வந்து நோய்கள் தாக்குதல், ஒரு பூச்சிகள் தாக்குதல் இருந்தால் இப்போ நீங்கள் வந்து தோட்டக்கலை அலுவலரையோ இல்லை தோட்டக்கலை அலுவலகத்தை போய் சந்தித்த அனுபவங்கள் இருக்கா?
நானும் வேளாண்மை துறையிலே டிபெண்ட் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வந்து கிள்ளியூரில் இருக்குது, அவங்களும் கொஞ்சம் சஜஷன்லாம் கொடுப்பாங்க, இந்த இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதே இது இப்போ அந்த தார் வாரம்னு பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நாட்கள் வந்து சில மாதங்களில் போடும்போது வந்து நாட்கள் பிந்தணும். அப்போ பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்த பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதங்கள் வரை ஆகும் தார் வாரது?
4.5 மாதம் to 7 மாதம் வரும்.
இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் அந்த கம்புகளோ அந்த கயிறுகளோ கட்டுற அனுபவங்கள் இருக்கா?
கம்பு தான். எங்கள் ஏரியாவில் கம்பு கொடுப்பாங்க. கிள்ளியூர் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கயிறு தான் கட்டுவாங்க.
ம்.
கம்புக்கும் கயிறுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, கம்பு பார்த்தீங்கன்னா நேற்று லாஸ்ட் இயர் வந்து ஒரு கம்பு நல்ல குவாலிட்டியான கம்பு 130 ரூபா ஆயிரும்.
ஒரு கம்பினுடைய விலை.
ஒரு கம்பு கூட மேக்ஸிமம் 3-4 இயர்ஸ் நல்லா பாதுகாத்துச்சுன்னா அவ்வளோ வருஷம் இருக்கும்.
ம்.
பின்ன இந்த கம்பு கொடுக்குறதுனால என்னென்னா நம்ம சின்ன நோய் தாக்குதலேருந்து இதை பாதுகாக்கலாம். இப்போ ஒரு வாடல் நோய் விழுந்துச்சுன்னு சொன்னால் கம்பு கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம 1 மந்த் கூட எக்ஸ்ட்ரா நின்றோம். ஆனால் இதே கயிறு கொடுத்துட்டிங்கன்னா இந்த நோய் தாக்குதல் இருந்துச்சுன்னா கீழே விழுந்துடும்.
சரி, இந்த கம்பு கொடுக்குறேன்னு பார்க்கும்போது நட்டையிலேருந்து எத்தனை மாதத்துக்கு பிறகு அந்த கம்புகள் கொடுக்குறீங்க?
பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 மந்த்ஸில் கம்பு கொடுத்துரும்.
தார் வந்து அந்த பூவில் வந்து ஒடிச்சு விடுறேன்னு பார்க்கும்போது எத்தனை நாள் பிறகு நீங்கள் அதை ஒடிச்சு விட்றீங்க?
ஆக்சுவலி இன்னைக்கு பூ விரிஞ்சிச்சுன்னா ஒரு 1 வீக்லேயே ஒடிச்சிரும். 15 டேஸுக்குள்ளாடி உடைச்சிரும்.
எத்தனை சீப்புகள் வர வர வாய்ப்பு இருக்குது?
அதாவது சீப்புன்னு பார்த்தீங்கன்னா 5, 6 மேக்ஸிமம் 6.
ம். இதே அந்த தாரில் நீங்கள் எத்தனை நாள் பிறகு அந்த வல்லங்கள் கொடுக்குறீங்க?
வல்லங்கள் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு அது வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகும்னா ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் கொடுத்துருவோம். அதை ஒன்றே பொதிஞ்சிருவோம், இல்லைன்னா வந்து வல்லம் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கவர் வந்திருக்கு,
வேளாண்மை துறை சார்பாக கொடுக்குறாங்க.
அதுவும் கொடுக்குறாங்க. மற்ற மாதிரியும் நாங்கள் கம்பெனிலேருந்து டைரெக்டாக வாங்குகிறோம். அது வந்து கம்பெனியில் டைரெக்டாக வாங்குறது வந்து ஒரு 2 இயர்ஸ் வரை வரும். வேளாண்மை துறையிலேருந்து கொடுக்குறது 1 இயர் தான், மேக்ஸிமம் 1 இயர் தான் வரும். அது 2 இயர்ஸ் தான். நெக்ஸ்ட் இயருக்கும் அதை எடுத்து வச்சிடலாம்.
ஒருக்கே யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப அடுத்த இயருக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
அது வந்து அந்த ரோலாட்டு வருமா?
ரோலாக தான் வரும். அது நம்ம வந்து ஒரு 200 மீட்ரு வரும். நம்ம ஒரு வாழைக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அதை அந்த அளவு கட் பண்ணி எடுக்கணும்.
அதை வந்து கட் பண்ணி நீங்கள் கட்டுறேன்னு பார்க்கும்போது எப்படி கட்டுறீங்க? ரெண்டு பக்கம் கட்டுறீங்களா, ஒரு பக்கம் கட்டுறீங்களா?
ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் தான் கட்டுவோம், ரெண்டு பக்கம்.
ஏற்கனவே அந்த அந்த கொலையினுடைய அந்த தண்டு பகுதியில் கட்டுறீங்க.
ஆமாம், தண்டு பகுதியில் கட்டுவோம்.
கீழே வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுருவீங்க.
கீழே கட் பண்ணி விட்டுருவோம்.
இதே இது அந்த பறவைகள்னால ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட,
இந்த கவர் போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. இப்போ பறவைனாலும் சரி, வேறு இது பூச்சி தாக்குதல் அது எதுவுமே இருக்காது.
இதே இது கூட பார்க்கும்போது அந்த பனிக்காலங்கள் கூட வந்து சில வாழைகளுக்கு வந்து அந்த கவர் போடாமல் இருந்த சில பாதிப்புகள் வரும்னு சொல்லி விவசாயிகள் சொல்கிறாங்க.
பாதிப்புகள் வரும். காய் வந்து கருப்பாக இருக்கும், நல்ல மெச்சூரிட்டி ஆகும், நல்ல ஈல்டு கிடைக்காது, வெயிட் கெயின் ஆகாது பனி டைமில். பனியும் இப்போ உள்ள கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய குலையாக போட்டாலும் அது வந்து ரொம்ப ஸ்லிம்மாக தான் இருக்கும். காய் பார்த்தீங்கன்னா ஒரு தாரோட வெயிட் ஒரு 8 to 9 kilo தான் இருக்கும்.
ஒரு தாரனோட விலை.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
இதே இது அந்த விளைச்சலை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஏற்கனவே வந்து நீங்கள் அந்த கவர் போடாமல் அதை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிக்கலாம்.
இல்லை வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து முன்கூட்டி வந்து அந்த கொலைகள் அந்த நாட்கள் கணக்கு வச்சுருப்பீங்களா?
நாட்கள் கணக்கும் வச்சுருப்பாங்க. ஒரு வாழையை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், எந்த ஒரு விவசாயிக்கும் தெரியும் இது வந்து மெச்சூரிட்டி ஆகிடுச்சு அப்படின்னு.
ம்.
அந்த டைமில் வந்து ஏன்னா லாஸ்ட்டு ஸ்டேஜில் போய் கட் பண்ணுவோம். இதே இது ரேட் இருக்குது. இன்றைக்குள்ள மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 60 ரேட்டில் இன்றைக்கி இருக்குது. இப்படி ரேட் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு முக்கால் ஸ்டேஜ்லேயே கட் பண்ணிடுவாங்க. அப்போ தான் ஏதாவது கிடைக்கும்.
ம்.
திடீர்னு எப்போ வந்து விலை இறங்கி போகுதுன்னு ஒன்றும் தெரியாது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து 55 ருபீஸுக்கு இருந்துச்சு. கடைசியில் இந்த ஓணம் டைமில் பார்த்தீங்கன்னா 32 ரூபா 24 ரூபா அப்படி தான் இருந்துச்சு.
ம். அப்படி சந்தைப்படுத்தன்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க? இப்போ நேரடியாக வந்து நீங்கள் வந்து சந்தையில் கொண்டு விற்பனை செய்கிறதா, இல்லை வந்து வியாபாரிகள் வந்து உங்கள் தோட்டத்துலேருந்து மொத்தமாக வாங்கிட்டு அப்படி போகிறதானா?
ஆக்சுவலி நான் வந்து லாஸ்ட் இயர் பண்ணது வந்து ஏன்னா ரேட் வந்து கம்மியாக இருந்ததுனால நான் வந்து டைரெக்டாக சந்தைக்கு தான் எடுத்துகிட்டு போனேன். சந்தை எடுத்துகிட்டு போய் அவங்க வியாபாரி கொடுங்க.
ம்.
இங்கே வந்து சில இடத்துல பார்த்தீங்கன்னா வியாபாரியே வந்து வாங்குவாங்க. இல்லை வியாபாரி வாங்குற இடத்துல என்ன ப்ராப்ளம்னா இந்த தராசு இருக்குல்ல, தராசில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஏமாத்துகிற வேலைகள் இருக்கும் கட்டாயம். இப்போ நான் வந்து லாஸ்ட் இயரை பார்த்தீங்கன்னா நான் சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே வந்து எலக்ட்ரானிக்ஸ் தராசு தான். அதில் பார்த்தீங்கன்னா மற்ற தராசுக்கும் இதுக்கும் வந்து ஒரு கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கேஜி வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் வரும்.
மாறுபாடு இருக்குது.
மாறுபாடு வருது. நாங்கள் அதை பார்த்துட்டோம். ரேட்டில் வந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா கூடுதல் இருக்கும். ஒரு தாருக்கு நமக்கு ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் சந்தை கொண்டு போனால்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 ஏத்தன் வாழை சாகுபடி செய்யும்போது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம வந்து பராமரிப்புக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது உழைப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
ஆமாம்.
இப்போ நீங்கள் மட்டும் பண்ணுறதா, இல்லை அந்த வேலைக்கு ஆட்கள் அந்த மாதிரி வச்சு பண்ணுறது தானே?
இல்லை, நம்மளால் ஒத்தைக்கு இல்லை சிங்கிளாக எல்லாம் பண்ண முடியாது, ரொம்ப ரிஸ்க்கு. சிங்கிளாக வந்து ஒரு 1000 வாழையெல்லாம் பண்ணலாம். இப்போ நமக்கு வேறு எந்த ஒரு தொழிலும் இல்லை, வேறு இதுன்னா ஒரு 1000 வாழை.
ம்.
ஆனால் ஒரே ஸ்டேஜில் போட முடியாது. நான் சொன்னேன் ஃபஸ்ட் ஸ்டேஜ் சொன்னேன், 3 ஸ்டேஜாக போட்டு நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படி போட்டால் ஒரு 1000 1500 வாழை கூட ஒரு ஆள் சிங்கிளாக பண்ணலாம்.
ம்.
பின்ன சில நேரங்களில் வேறு சப்போர்ட்டுக்கு ஆள் தேவை இருக்கும்.
ம்.
இதனால நீங்கள் கம்பு கொடுக்குற டைமு, அந்த டைமில் இப்போது காற்று மழை எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்போ வந்து நம்ம வந்து முன்கூட்டி அதை பாதுகாத்து வச்சுருந்தோம்னா அப்போ வந்து அதுக்கு ஆட்கள் தேவை இருக்கும். மற்ற மாதிரி ஒரு சிங்கிள் நபராட்டு ஒரு 1500 வாழை வரை நடலாம், அவ்வளோ.
இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுடைய உழைப்பு என்ன அளவில் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
அதாவது விவசாயத்தை பொறுத்தளவில் வாழை இதில் பொறுத்தவரை நம்ம எவ்வளோ கொடுக்குதோ அதுதான் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்.
ம்.
நம்ம இப்போ நான் இன்னைக்கு ஒர்க் பண்ணுறேன், அந்த இதுதான் கிடைக்குமே தவிர வேறு எந்த இப்போ உள்ள ஸ்டேஜில் கிடைக்காது. இன்னைக்கு உள்ள ஸ்டேஜில் கிடைக்கும், இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட்டில்.
விலை இருக்கனால.
ஆமாம், அந்த இப்போது லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிக்கும் எனக்கு தெரிஞ்சு லாஸ் தான் இருக்கும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ருபீஸ் லாஸ் தான். ஏன்னா ரேட் இல்லை, கேரளாவில் வந்து ஓணம் செலிப்ரேட் பண்ணலை.
ம்.
அப்புறம் நம்ம நோய் தாக்குதல் ஜாஸ்தியாக இருந்தனால வந்து நமக்கு அந்த ப்ராப்ளம்.
ம்.
இதே இது நான் இன்னைக்கு ஒரு 5 பேரை வச்சு வேலை பார்க்குறேன் அப்படின்னா அந்த 5 பேரும் நம்ம வேலை முடிச்சு போகும்போது நம்ம காசு கொடுக்கணும், 5000 ரூபாய் கொடுக்கணும்.
ம்.
இதே இது இந்த 5 ஆளுக வேலையை நான் 5 நாளாக பண்ணேன்னா அந்த காசு எனக்கு தான் கிடைக்கும். ஆமாம்.
இதே இது கூட நீங்கள் கூட சொன்னீங்க வந்து வேறு வேலைகள் கூட பார்க்குறீங்க. அதாவது வந்து அந்த தண்ணியினுடைய அந்த ஆரோ டெக்னீஷியன் கூட பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ நீங்கள் கூட விவசாயம் செய்யும்போது அந்த நிலத்தில் உள்ள அந்த தண்ணியை கூட வந்து நீங்கள் பரிசோதனை அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் இதுவரை பண்ணது கிடையாது. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி அந்தளவு மோசமாக கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ஊற்று தண்ணி தான் வருது.
நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். டிடிஎஸ் செக் பண்ணியிருக்கேன், ஒரு 250 தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இதே இது நீங்கள் வேறு இடத்துல ராம்நாடு அந்த ஏரியாலாம் போனீங்கன்னா ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்கும்.
ம். ஏன்னா வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
தண்ணி ரொம்ப. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம். இது நீங்கள் வந்து பண்ணுற தொழில்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து இந்த கிணற்றுல போரிங் தண்ணியை வந்து நீங்கள் பரிசோதனை அந்த மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
தண்ணியோட அயன் கண்டென்ட் டிடிஎஸ் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்து தான் நம்ம செக் பண்ணி பண்ணிடுவோம்.
அதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் போய் செக் பண்ணி கொடுக்குறீங்க. அது முடிவுகள்னு பார்க்கும்போது எத்தனை நாள் பிறகு நமக்கு அந்த ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
தண்ணியில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதை வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் லேபுக்கு அனுப்பிடுவோம்.
ம்.
லேபுக்கு அனுப்பி அதை உடனே ஒரு 3 டேஸுக்குள்ளாடியே கிடச்சிடலாம்.
அது வந்து நீங்கள் அந்த கன்னியாகுமரி மாவட்டம் மொத்தம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
பண்ணிகிட்ருக்கோம். சென்னை பண்ணிகிட்ருக்கோம்.
மற்ற மாவட்டங்களையும்
சென்னையில் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையிலையும் பண்ணுறோம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மொத்தம், கேரளா பார்டரும் பண்ணிகிட்ருக்கோம்.
என்ன அளவில் வந்து இந்த ஏத்தன் வாழை சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது வருமானம் இருக்குது?
சார் வருமானம்னு பார்த்தீங்கன்னா நல்ல ரேட் இருந்துச்சுன்னா நல்ல வருமானம்.
ம்.
இதே ரேட் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒன்றுமே கிடைக்காது.
ம்.
இது வந்து ஆக்சுவலி விவசாயம் இப்போ பண்ணுறது ஒரு தொழில் முறையில் தான் பண்ணுறாங்களே தவிர, இப்போ என்னுடைய அப்பா பண்ணிகிட்டு இருந்தாங்க, நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
இப்போ என்னுடைய பிள்ளைகள் தான் பண்ணுறேன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
இதே இதுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருந்து கிடைக்கணும்னா இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 24 ருபீஸ் தான் எடுத்தாங்க பெர் கேஜி.
ஒரு கிலோவுக்கு.
24. ஆமாம், லாஸ்ட் இயரில் அந்த ஓணம் டைம். ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் இருக்குது ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
இப்போ 24 to 90 இந்த பிட்வீன் the gap இருக்குல்ல, இந்த கேப்பை எடுத்துகிட்டு போகிறது யாருன்னா ஏஜென்ட்.
ம். ம்.
என்னைக்கு ஒரு நாள் ஒரு விவசாயி, ஆமாம் இடைத்தரகர்கள் தான், என்னை ஒரு விவசாயி அவனுடைய பொருளை அவன் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறானோ அன்னைக்கு தான் விவசாயம் நல்லாயிருக்கு.
இடைத்தரகர்கள்.
இது அதே மாதிரி நான் இப்போ என்னை மார்க்கெட் பண்ணி இப்போ மக்கள் எங்கிட்ட வாங்கினாங்கன்னா மக்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், நம்மளும் கொடுக்கலாம்.
இதே இது இப்போ நீங்கள் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 வாழைகள் சாகுபடி செய்றீங்க. இதே வந்து நீங்கள் மொத்தமாட்டு வெட்டி நீங்களே தனிப்பட்ட முறையில் வந்து கேரளா மாநிலத்தில் கொண்டு விற்பனை செய்யும்போது அந்த அளவுக்கு ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கட்டாயம் நெக்ஸ்ட் இயர் வந்து அதுதான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஏன் டைரெக்டாக பண்ணக்கூடாது, அதுக்குள்ள பிளானிங்கில் தான் இருக்கோம்.
ம்.
இப்போ எங்கள் ஏரியாவில் உள்ள எல்லா விவசாயிகளும் சேர்ந்து ஆமாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் பண்ணலான்னு அப்படி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒன்று சேர்ந்து.
ஒரு விவசாய சங்கம் பண்ணணுன்னு.
ஏன்னா ஒரு தனிப்பட்ட முறையில்னு பார்க்கும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 வாழை வந்து ஒரு நாளைக்கு வெட்ட வாய்ப்பு இல்லை. அந்த இடத்துல உள்ள அந்த விவசாயிகள் சேர்ந்து ஒரு 100 200 கொலைகள் வெட்டி மொத்தமாட்டு நம்ம ஒரு 1000 2000 கொலைகள் வந்து ஏற்றுமதி செய்து விற்பனை செய்ய ஒரு வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் நெக்ஸ்ட்டு இதான் பிளான் பண்ணுறோம். அப்படி பண்ணால் தான் எங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்கும்.
இருந்தாலும் பார்க்கும்போது ஒரு சொந்த உழைப்பும் அந்த இப்போ இருக்க விலைன்னு பார்க்கும்போது ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
இப்போ இருக்க விலைக்குன்னா ஓகே. இப்போ 62 60 62 ரேட் இருக்குது. இந்த ரேட்டுக்குன்னா விவசாயி பெரிய ஆள் தான். அவன் எவ்வளோ கஷ்டப்படுறானோ அதுக்குள்ளே பெனிஃபிட் கிடைக்கும். இதே
இருந்தாலும் இதே நிரந்தர விலை இருந்தேன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
வாய்ப்பு இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குது. மினிமம் வந்து 50 எபோவ் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல.
ம்.
இப்போ ஒரு 50 ரூபா இருக்குது, எனக்கு 8 கிலோ ரேட்டு கொலை இருக்குன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் விவசாயி ஏதாவது காசு கிடைக்கும்.
ம்.
இதே அதுக்கு மேலே 40 30 22 அப்படின்லாம் இருந்துச்சுன்னா எதுவுமே கிடைக்காது. வேலை செய்கிற காசு கூட கிடைக்காது.
இப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது ஏத்தன் வாழை சாகுபடியும் சந்தைப்படுத்துதலும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
Okay, thank you.
இதுவரை ஏத்தன் வாழை சாகுபடியும் சந்தைப்படுத்துதலும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கம்பிளார் ஹெச் மெர்லின் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.